ஐயா, சுவாமியோட வாழ்க்கை முழுவதுமே நன்றி உணர்வோடு தான் இருந்திருக்கு. அந்த நன்றி உணர்வுக்கு சுவாமியோடைய அந்த விஷயங்கள் என்னன்னு சொல்லலாம். அந்த தேங்க்ஸ்ன்றதை அடிக்கடி எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் பயன்படுத்தியிருக்காரு. நன்றியுணர்வுன்ற ஒரு வார்த்தைக்கு சுவாமியோட அர்த்தம், அதை பற்றி சொல்லுங்க.
சுவாமிக்கு எப்பவோ யாரோ ஒருத்தன் ஒரு டீ வாங்கி கொடுத்தானாம். அவன் வந்து தேரடி மண்டபத்தில் கீழ்படியில் உட்காந்துருக்காப்புல. சுவாமி இருட்டிடுச்சு, ஒரு 6:30 மணி 7 மணி இருக்கும். மேலே சுவாமி முன்னால் நிறைய விஐபிஎஸ் உட்காந்துருக்காங்க, நிறைய விஐபிஎஸ் உட்காந்துருக்காங்க. அவருக்கு கீழே அவரையே ஒத்து பார்த்துட்டு இருக்காப்புல அந்த ஒரு ஒரு கிராமவாசி. திடீர்னு அங்கேருந்து அவன் மேலே வர பார்க்குறான். அந்த விபிஎஸ் கூட வந்த போலீஸ்காரங்க அவனை மேலே வரவிடாமல் தடுக்கிறாங்க. இவர் சுவாமி கீழே இறங்கி போகிறாரு. கீழே இறங்கி போய் அவர் கையை பிடிச்சிட்டு அவரை மெதுவாக விசாரித்து என்ன ஏதுன்னு கேட்டு அவரை வந்து கொஞ்ச நேரம் அவர்கிட்ட இருந்து பேசிட்டு அவரை அனுப்பிச்சிட்டு வருவார். ஆக்சுவலாக அவருடைய பையன் காணாமல் போயிடுவான். அதை பற்றி சொல்கிறதுக்காக சாமிகிட்ட ஏற்கனவே வந்திருக்காரு. காணாமல் போனவன் திருப்பி வந்துட்டான். அதை சொல்கிறதுக்காக சாமிகிட்ட வந்திருக்காரு. மேலே வந்ததுக்கப்புறம் அவனை சொல்லி வந்துட்டா சந்தோஷம்னு சொல்லி அவரை ப்ளஸ் பண்ணி அனுப்பிச்சதுக்கப்புறம் மேலே வர்றாரு. மேலே வந்தோடனே சாமி சொல்கிறாரு, அங்கேருந்த விஐபிஎஸ்க்கு எல்லாரும் முன்னாடி சொல்கிறாரு, இவர் எப்போ போனாலும் இந்த பிச்சைக்காரருக்கு ஒரு டீ வாங்கி கொடுப்பாரு. பிச்சைக்காரர் பசியில் எப்போ இருந்தாலும் இவர் வந்து கண்டிப்பாக ஒரு டீ ஒன்று வாங்கி கொடுப்பார். ரொம்ப நல்லவர், ரொம்ப உபகாரி, பரோபகாரி அவர். இந்த பிச்சைக்கார மாதிரி ஆட்களுக்கு நிறையா பேருக்கு அவர் உதவி பண்ணியிருக்காரு. எல்லா விஐபிஎஸ் முன்னால் உட்காந்துருக்காங்க அத்தனை பேருக்கும் இந்த நன்றி உணர்ச்சியை காட்டுறதுக்கு சாமி மாதிரி ஆட்களே கிடையாது. ஜனார்தனன் பெங்களூர்லேருந்து அவரை பார்த்த நாள்லேருந்து கொஞ்சம் சொற்ப தொகையை மாதம் மாதம் அனுப்பிச்சிட்டே இருப்பார். ஒவ்வொரு தடவையும் ஜனார்தன் வரும்போது, oh you are sending huge amount for this beggar, every month you are sending huge amount. அது ரொம்ப சொற்ப தொகை. இந்த மாதிரி பல டிவோட்டிஸ் வந்து அவருக்கு அனுப்புவாங்க. ஆனால் எந்த தொகையாக இருந்தாலும், ஒரு பையன் 10 ரூபா அனுப்பிச்சிருந்தான். வெறும் 10 ரூபா மணி ஆர்டரில் அனுப்பிச்சிருக்கான். அனுப்பிச்சிட்டு அது கீழே எழுதியிருக்கான். ஒரு பையன், அவன் 6ஆம் கிளாஸோ 7ஆம் கிளாஸோ படித்த பையன், அந்த கீழே அந்த மணி ஆர்டர் ரசீது கீழே வந்து எழுதுறதுக்கு இடம் இருக்கும்ல, அது எழுதியிருக்கான். சாமி இதில் 5 ரூபா நீங்கள் எடுத்துக்கோங்க, இன்னொரு 5 ரூபா ஆசிரமம் கட்டுறதுக்கு வச்சுக்கோங்க, கொடுத்துருங்க. சாமி அதை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம். ஜனார்தனன் எல்லாம் வர்றாங்க, ட்ரஸ்டீஸ் எல்லாம் வர்றாங்க, வந்து உட்கார்றாங்க. உட்காந்த உடனே, ஜனார்தனா இதை படித்து பாரு. படித்து பார்க்குறாப்புல. பார்த்துட்டு, இதை பாரு, அந்த பையன் 10 ரூபா அனுப்பிச்சிருக்காப்புல, 5 ரூபா உனக்கு கொடுக்க சொல்லியிருக்காப்புல, 5 ரூபா இந்த பிச்சைக்காரன் வச்சு சொல்லியிருக்காப்புல, இந்தா போ 5 ரூபா நீ வச்சுக்கோ, இந்த 5 ரூபா எனக்கு. அந்த பையனுக்கு ரசீது போட்டு பிரசாதம் கொஞ்சம் அனுப்பிச்சு வை.
அந்த பையனுக்கு 5 ரூபா அனுப்பிச்ச பையனுக்கு கிட்டத்தட்ட 10 ரூபா செலவழிச்சு பிரசாதம் அனுப்பிச்சு வச்சோம். ஆனால் சாமி மறந்துடாமல் சொல்கிறாரு, அந்த 5 ரூபா கொடுத்த பையன் எப்படி அந்த சின்ன பிள்ளைக்கு வந்து ஆசிரமத்துக்கும் கொடுக்கணும், சாமிக்கும் கொடுக்கணும், தனக்கு வந்த பாக்கெட் மணிலேருந்து எடுத்து கொடுக்குறான்னா அதை சுவாமி எவ்வளவு கண்ணில் ஊற்றி வாங்கிக்கிறார். சாமி மாதிரி நன்றி உணர்ச்சி பாராட்டுறவங்க வேறு யாருமே உலகத்தில் இருக்க முடியாது. சாமி ஒரு இடத்துல போய் இருக்க வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ வந்து வெளியே வந்து பக்தர்களுக்கெல்லாம் முந்தி இருந்த சுதந்திரத்தோடு அந்த இடத்துல போய் பார்க்க முடியல. எல்லாருமே ஒரு மாதிரியாக ஒரு மனக்கசப்போடு அந்த வீட்டுக்காரங்களை ஒட்டி ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க, திட்டுறாங்க. சாமி அவங்களால தாங்க, வீட்டுக்காரங்களால தாங்க முடியல. சாமி வெளியே வர்றாரு. வெளியே வந்து இந்த பிச்சைக்காரரை வந்து அவங்க பாதுகாத்து அவங்க வந்து ஆகாரம் கொடுத்து இந்த பிச்சைக்காரன் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது எல்லாமே சிசுரஜைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிச்சைக்காரன் அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கான். இந்த பிச்சைக்காரன் நண்பர்களாக நீங்கள்லாம் வந்து இந்த பிச்சைக்காரனுக்கு துணையாக இல்லாமல் அவங்களே திட்டுறீங்களா? இது நல்லா இருக்கா? இது நியாயமா? அது இப்படி பண்ணக்கூடாது தம்பி, இப்படி பண்ணக்கூடாது. இந்த பிச்சைக்காரர் பார்ப்பார், அவங்க எல்லாரையும் பார்ப்பார். ஆனால் அந்த பிச்சைக்காரர் அவங்க தான் காப்பாற்றி, அவங்க தான் மருந்து மாத்திரை கொடுத்து, அவங்க சாப்பாடு கொடுத்து இங்கே தங்க வச்சுருக்காங்க, இந்த வீட்டில் தங்க வச்சுருக்காங்க. அந்த பிச்சைக்காரருக்கு இவ்வளோ செஞ்சுருக்காங்களே, நம்மளாம் நன்றியோடு இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி எல்லாருமே அமைதியாகி அப்புறம் சாமி எல்லாரையும் பார்த்து நினச்சி வச்சார். சாமி வாயத்திலிருந்து சொன்ன விஷயங்கள் இது. நன்றியோடு இருத்தல் வந்து சாமியுடைய அந்த இயற்கையிலே கலந்த விஷயம் அது. ஒரே ஒரு சிகரெட், ஒரு பீடி வாங்கி கொடுத்தவன கூட சாமி மறந்தது கிடையாது, மறந்தது கிடையாது. ஒரு ஸ்ரீனிவாசன் குடும்பத்துக்கோ, இல்லாட்டா ஒரு பாண்டு குடும்பத்துக்கோ, இல்லாட்டா வந்து ஒரு பெருமாள் சாமி குடும்பத்துக்கோ, இல்லாட்டா வந்து யார் குடும்பத்துக்கும் சாமி வந்து எவ்வளோ ஒரு நன்றி கடன் பட்டிருப்பாரு, எப்படி ஒரு நன்றி கடன் பட்டிருப்பாரு. நன்றின்னா அகராதியில் வந்து yogiramsuratkumar இதாக இருக்கணும். நன்றினாவே அகராதியில் இப்படித்தான் இருக்கணும். அவ்வளோ நன்றி உள்ளவர், நன்றி வெளிக்காட்டுபவர்.